ஒரு மனிதனுடைய ஏக்க ஜெபம். நம்ம ஏக்கத்தோட ஜெபிக்கணும். சும்மா கடமைக்காக சொல்றாங்களேன்னு ஜெபிக்க கூடாது. என் தேசம் மறுரூபம் ஆகணுமே, என் தேச மக்கள் எல்லாம் ஆண்டவரை ஆராதிக்கணுமே, என் தேசத்துல சாராய கடலாம் மூடப்படணுமே, ஒரு ஏக்க பெருமூச்சு வரணும். எழுப்புதலை குறித்த தாகம் உள்ளத்துல வரணும். எழுப்புதலை குறித்த வாஞ்சை நமக்குள்ளே பற்றி எரியணும். அந்த பாரத்தோடு ஜெபிக்கிற ஜெபம் பெரிய மாற்றத்தை தேசத்திலே கொண்டு வரும். தேவன் அப்படிப்பட்ட மக்களை திரளாக எழுப்ப ஆரம்பித்து விட்டார். அல்லேலூயா. அப்ப முதலாவது எழுப்புதலுக்காக ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற அவங்க ஜெபிக்கிறாங்க. 1ஆம் அதிகாரத்துல ஜெபித்தாங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல எழுப்புதல் ஆரம்பித்து விட்டாரு. பெந்தெகோஸ்தே நாள் என்ற நாள் வந்தபோது அக்கினி போடப்பட்டது. லூக்கா 12:49 இயேசுடைய விருப்பம் நிறைவேறிற்று. பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவருடைய விருப்பம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நிறைவேறுகிறது. அக்கினிமயமான நாவுகள் வந்து இறங்குகிறது. இப்போ 2ஆம் அதிகாரத்துல எழுப்புதல் ஆரம்பித்து விட்டார். இப்ப என்ன செய்யறாங்க? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம் பாருங்க. ஒருத்தர் வாசிங்க. அப்போஸ்தலர் 2:42. அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்கதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அல்லேலூயா. முதலாதிகாரம் 14ஆம் வசனத்துல அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள், ஜெபத்திலே வேண்டுதலை தரித்திருந்தார்கள். இரண்டாம் அதிகாரத்தில் எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது. ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டார். ஜனங்கள் கண்ணீரோட இருதயத்தில் குத்தப்பட்டவளாய் மனம் திரும்பிட்டாங்க. எழுப்புதல் வந்து விட்டது, ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டார் என்று அவர்கள் அதன் பிறகு அமைதியாய் இருக்கவில்லை. அதன் பிறகு ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். எழுப்புதல் வந்த பிறகு ஜெபம் அதிகமாக வேண்டும். எழுப்புதல் வந்த பிறகு, ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு இன்னும் தீவிரமாய் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எழுப்புதல் பாதுகாக்கப்படும், எழுப்புதல் பரவி செல்லும். நாம் ஜெபிக்க தவறிவிட்டால் எழுப்புதல் அவிந்து போய்விடும்.
அதைத்தான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அவர்கள் ஜெபத்திலும் தரித்திருந்தார்கள், உறுதியாய் தரித்திருந்தார்கள், ஜெபத்தை விட்டு விடவில்லை. அதான் எழுப்புதல் வந்துட்டுல்ல, ஆவியானவர் ஊற்றப்பட்டார்ல, சபல வளர்ந்து பெருகிட்டுல்ல, இனிமே நம்ம ஜாலியா சர்ச்சுக்கு போவோம், டான்ஸ் ஆடுவோம், சந்தோஷமா இருப்போம், இயேசு வரப்போகிறார்னு இருப்போம். இருக்கவில்லை. அந்த எழுப்புதல் ஸ்ட்ராங்காக நிற்க வேண்டுமானால் ஜெபம் என்கிற அந்த காற்று வீசப்பட்டு கொண்டே இருக்கணும். ஜெபம் என்கிற அந்த ஆயில் ஊற்றப்பட்டு எண்ணெய் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கணும். அப்பதான் அது கொழுந்து விட்டு எரியும். இயேசு என்ன சொல்லுகிறார்? அக்கினியை போட வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அது பரவணும், பரவ வேண்டுமா? காற்றடிச்சா வேகமா பரவிற நெருப்பு. அந்த ஜெபம் என்கிற காற்று வீசப்பட்டு கொண்டே இருக்கணும். அதைத்தான் அவங்க செய்யறாங்க. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள், முன்னிலும் அதிகமாய் ஜெபித்தார்கள். இப்ப நம்ம ஜெபிக்கிறோம், எழுப்புதல் வந்த பிறகு முன்னிலும் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. இல்ல ஜெபம் முடிஞ்சிட்டு ஐயா ஜெபிச்சாச்சு, எழுப்புதல் வந்தாச்சு, எங்க பார்த்தாலும் சபை வந்துட்டு அற்புத அடையாளம் நடக்குது, ஓகே அவ்வளவுதான், இனிமே சாப்பிட்டு விருந்து சாப்பிடலாம். இன்னும் அதன் பிறகுதான் இன்னும் தீவிரமா ஜெபிக்கணும். அது ஆண்டவர் எனக்கு சொன்னார், மகனே எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற நீங்கள் எழுப்புதல் வந்த பிறகு இன்னும் ஸ்ட்ராங்கா ஜெபிக்கணும். அதற்காக ஆட்களை திரட்டி உறுதிப்படுத்தி வைத்துக்கொள். நீங்க ஜெபிக்க தவறிவிட்டால் எழுப்புதல் அணைந்து போய்விடும். நெருப்பு எரிய வேண்டுமானால் காற்று வீசப்பட்டு கொண்டே இருக்கணும், எண்ணெய் ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கணும். ஜெபம் என்கிற எண்ணெய் எழுப்புதல் வந்த பிறகு இன்னும் தீவிரமா ஜெபிக்க நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளணும். அப்படிதான் அவங்க அர்ப்பணித்துக் கொண்டாங்க. ஆனால் தான் சில பட்டணங்கள்ல சில தேசத்துல வந்த எழுப்புதல் 2 வருஷத்தோடு முடிந்து விட்டாரு, 3 வருஷத்தோடு எழுப்புதல் தணிந்து போய்விட்டாரு. அதன் பிறகு எழுப்புதல் நிற்கவில்லை. தென்கொரியா தேசத்துல 30 வருஷத்துக்கு மேல எழுப்புதல் நிற்க காரணம் அவங்க ஜெபத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க, ஜெபத்தை விட்டு விடவில்லை.